அன்பு நண்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று விழிப்புணர்வு வீடியோவை காலையில் எந்திரிச்ச உடனே போடணுங்கிறது என்னுடைய நோக்கம். என்ன விழிப்புணர்வுனா, இந்த ஜோதிடம், ஜாதகம், கைரேகை, நியூமராலஜி, இப்படி பல்வேறு விதமான நாடி சாஸ்திரம், இப்படி பல்வேறு விதமான ஜோதிட கலைகளை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க வியாபாரங்கள் நடக்குது. நிறைய பேருக்கு அதில் ரொம்ப நம்பிக்கை, பரிகாரம்லாம் சொல்லுவாங்க, பரிகாரம்லாம் பண்ணுவாங்க. என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்கள் இந்த 62 வயது வரையில் நான் ஒரு 45 வயது வரை பைத்தியக்காரன். எதுலன்னா, இந்த ஜோதிட கலை மீது பைத்தியம் உள்ளவன், அதிக நம்பிக்கை கொண்டவன். 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருப்பேன் அப்போவே. என்னுடைய இள வயதில் தில ஹோமம் தொட்டு ஒரு ஹோமம் பண்ணால் சரியாயிடும் வாழ்க்கைன்னாங்க. அதுக்காக ராமேஸ்வரத்தில் என்னுடைய 23வது வயதில் 15,000 ரூபாங்கிறது ஒரு இடம் வாங்கியிருக்க முடியும் என்னால், ஒரு கிரவுண்டு. தெரியல எனக்கு, மெச்சூரிட்டி இல்லை, சினிமா மேலே காதல், செலவு பண்ணிட்டு வந்தேன். அப்போ 10,000 ரூபாய் அந்த ஹோமத்து வரையும் பணம் கட்டணும் ராமேஸ்வரம் கோயிலில். இப்படி அன்றைக்கி யாரெல்லாம் பிரபலமான ஜோதிடர்கள் இருக்காங்களோ எல்லா ஜோதிடர்களையும் நான் பார்த்தாச்சு. இப்போ இவன் கரண்ட்டில் இருக்காங்க, செல்வி கிட்ட பார்த்தாச்சு. யார் யாரெல்லாம் வித்யாதரன் ஒருத்தர் டிவியில் வராரு பாருங்க, அவரை போய் பார்த்தாச்சு. பிரபல ஜோதிடர்கள் பாலநாயர்னு சொல்லிட்டு தாம்பரத்துக்கிட்ட ஒருத்தர், இவங்களுடைய ஃபீஸே பார்த்தீங்கன்னா 2000, 1000 அவ்வளோ தொகைகள் கன்சல்டிங் ஃபீஸு. வைத்தீஸ்வரன் கோயில் உட்பட எல்லா பகுதிகளிலையும் எல்லா விதமான ஜோதிட கடையும் பார்த்து இந்த 62 வயது வரை ஒன்றுமே பலிக்கலை. அவங்க கொடுத்த வாக்கோ பலன்களோ பலிக்கவே இல்லை. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஜோதிடம்ங்கிறது நிஜங்கூட இருக்கலாம். இங்கே இருக்கிற ஜோதிடர்கள் ஞானிகள் அல்ல. அந்த கலையை நான் கழுவி ஊற்ற எனக்கு விருப்பம் இல்லை. இல்லைன்னா எப்படி ஒரு 100 ஆண்டு காலம், 150 காலம், 500 ஆண்டு காலம் வளர்ந்து தொடர்ந்துட்டு வரும். அந்த கலையை துல்லியமாக சொல்லக்கூடிய மனிதர்கள் இங்கே இல்லை. அரைகுறையாக கற்றுக்கிட்டு அவன் அவனுக்குள்ள கவி சக்கரவர்த்தி, ஜோதிட சக்கரவர்த்திக்கு ஜோதிட சாம்ராட்னு பேரை போட்டுக்கிட்டு நல்லா செல்ல பார்க்குறானுங்க, நல்லா செட்டிலாகிறானுங்க. காக்கா விழுந்து பழம்பழம் விழுந்த கதைன்னு சொல்லுவாங்க உட்காந்து. அது மாதிரி எங்கேயோ ஒரு 1 2 பலிக்க அவன் சும்மா இல்லாமல் இந்த ஹோட்டல் பிரியாணி நல்லா இருக்குது, இந்த அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அள்ளி விட அன்றைக்கி நல்லா இருந்திருக்கும் அந்த பிரியாணி. அது மாதிரி இந்த கலை வேண்டாம். வாழ்க்கையில் உழைப்பை நம்புங்கள், உழைப்பை நம்புங்கள். இந்த கலைக்கு ஆதரவு.